ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன நடந்துச்சுங்கிறத பற்றி பார்க்கலாமா? ரோஹிணிக்கு ரோஹிணிக்காக விஜயா கிட்ட சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க மீனா. ஆனால் மீனா பேசியதால் ரோஹிணி மீனாவிடம் வாக்குவாதம் செய்கிறாங்க. அதே நேரத்தில் முத்துக்கு சப்போர்ட்டாக விஜயா பேசியதால் மனோஜ் கோவப்படுறாங்க. இப்படி அடுத்து என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமா? இன்றைய எபிசோடு ஆரம்பத்தில் ரவியும் ஸ்ருதியும் எங்களுடைய ரெஸ்டாரண்ட்டுக்கு மீனா செய்து கொடுத்த வடையால் நல்ல பேர் எங்களுக்கு கிடைச்சிருக்கு, அதுக்காக எங்களுக்கு கிஃப்ட்டும் கொடுத்துருக்காங்க, அதில் பாதி பணத்தை நாங்கள் மீனாவுக்கு கொடுக்குறோம்னு சொல்லி ஸ்ருதி மீனாவுக்கு கொடுக்குறாங்க. மீனா வந்து முதல்ல வேண்டேன்னு சொல்கிறாங்க. பிறகு அண்ணாமலை முத்து எல்லாம் வாங்கிக்கன்னு சொல்கிறதுக்காக பணத்தை வாங்கிக்கிறாங்க. அப்போது ரவி சொல்கிறாங்க, நீங்கள் மாலை கட்டுறதோடு சேர்த்து சைட் பிஸ்னஸாக இந்த ஸ்நாக்ஸும் செய்யலாம், நீங்கள் இப்படி பண்ணினீங்கன்னா நீங்கள் பிஸ்னஸ் உமனாகவே மாறிடலாம்னு ரவி சொல்லிகிட்டு இருக்காங்க. அதை கேட்ட மனோஜ், போதுண்டா, ரெண்டு வாழைப்பூ வடையை கட்டி கொடுத்தா பிஸ்னஸ் மேன் ஆகி விடுவாங்களா, இவங்களுக்கு பிஸ்னஸை பற்றி என்ன தெரியும் அப்படின்னு வந்து நக்கலாக கேட்டுட்ருக்காங்க. அதுக்கு முத்து, நீ அடுத்தவங்க செஞ்ச பொருளை வாங்கி விற்கிற அவ்வளோதான், ஆனால் மீனா தன்னுடைய சொந்த முயற்சியால் க்ரியேட்டிவாக செய்கிறான், உனக்கு அவள் எவ்வளவோ மேல் அப்படின்னு சொல்கிறாங்க. விஜயா, டேய் நமக்கு வாச்சது சரியில்லை, எல்லோரும் இப்படி தான் பேசுவாங்க அப்படின்னு சொல்லி மனோஜை திட்டுறாங்க. அப்புறமா விஜயா சொல்கிறாங்க, அதோடு மீனா மாலை கட்டி சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறான், ஆனால் ரோஹிணி பார்லருக்கு தானே கூலி வேலைக்கு தானே போயிட்டுருக்கா அப்படின்னு விஜயா திட்டிகிட்டு இருக்கா. அதுக்கு அண்ணாமலை யாரையும் மட்டம் தட்டி பேசாதன்னு சொல்கிறாங்க. பிறகு மீனா முத்துவிடம், பாவம் ரோஹிணி தேவையில்லாமல் நம்மளால் அத்தைக்கிட்ட பேச்சு வாங்கிட்டு இருக்கான்னு சொல்ல, அதுக்கு நீ எத்தனையோ முறை அம்மா கிட்ட திட்டு வாங்கியிருக்க, ஆனால் எப்பயாவது பார்லர் அம்மா உனக்காக வருத்தப்பட்டிருக்கிறாங்களா? இந்த பார்லர் அம்மா அம்மா கிட்ட இன்னும் கொஞ்சம் ஏற்றி தான் விடுவாங்க, ஆனால் நீ மட்டும் ஏன் இப்படி இருக்கிறேன்னு தெரியலேன்னு திட்டிட்டு போகிறாங்க முத்து. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா நைட்டில் மாடியில் ரவி, மனோஜ், முத்து மூணு பேரும் குடிச்சிட்டு இருக்காங்க. அப்போது மனோஜ் சோகமாக இருக்க ரவி, ஏண்டா நீ மட்டும் இப்படி இருக்க, உன் கண் முன்னாடியே அண்ணியை அம்மா திட்டிகிட்டு இருக்காங்க, நீ எதுவுமே பேசாமல் இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்காங்க. ரோஹிணி பக்கம் பேசுகிறதா இல்லை அம்மா பக்கம் பேசுகிறதான்னு எனக்கு தெரியலேன்னு புலம்பிகிட்டு இருக்காங்க மனோஜ். அதுக்கு ரவி சொல்கிறாங்க, அண்ணி உனக்காக தானே உன்னை ஏமாற்றி கல்யாணம் பண்ணியிருக்காங்க, அப்போ நீங்கள் அவங்க பக்கத்தில் தானே பேசணும்னு சொல்லிகிட்டு இருக்காங்க.
அப்போது அப்போது மனோஜ் சொல்கிறாங்க, நான் ரோஹிணி பக்கம் பேசினா அம்மா என்ன என்னைய வந்து நிரந்தரமாக மறந்துடுன்னு சொல்கிறாங்க. எனக்கு அவளும் முக்கியம் அம்மாவும் முக்கியம்னு சொல்கிறாங்க. அதுக்கு முத்து, முதல்ல ஒன்று தெரிஞ்சுக்கோ, யார் நமக்கு யோஸ் நமக்காக யோசிக்கிறாங்க, யார் நம்ம கூட அதிக நாள் இருப்பாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்க அப்படின்னு அட்வைஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்கு மனோஜ் திமிராக பேசிகிட்டு இருக்காங்க. மறுபக்கத்தில் மீனா, ரோஹிணி, ஸ்ருதி மூணு பேரும் கிச்சனில் பால் காய்ச்சி குடித்தபடி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போது ரோஹிணி சோகமாக இருப்பதை பார்த்துட்டு ஸ்ருதி ஏன் சோகமாக இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அத்தை என்னை எப்போதும் திட்டிக்கிட்டே இருக்கிறாங்க, அதுக்கு நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மீனாவிடம் இதுக்கு ஏதாவது ஐடியா கொடுங்கன்னு சொல்லி சுருதி சொல்ல, நான் தான் ஏற்கனவே அவங்கக்கிட்ட சொல்லியிருக்கேன், பார்வதி ஆண்டிக்கிட்ட பேசினா இதுக்கு சரியாக வரும் அப்படின்னு, அவங்க தான் அத்தைக்கு புரிகிற மாதிரி எடுத்து சொல்லுவாங்கன்னு மீனா சொல்ல, சுருதி என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குதுன்னு சொல்கிறாங்க. என்ன ஐடியான்னு கேட்கும்போது, அத்தை ம மாந்திரீகம் சாமியார் போன்றவற்றையெல்லாம் ரொம்ப நம்புவாங்க. அதனால் ஒரு சாமியாரை செட் பண்ணி அவங்கக்கிட்ட இந்த மருமகள் உங்கள் கூட இருந்தால் தான் உங்களுக்கு நல்லது, உங்கள் பையனுக்கும் நல்லதுன்னு ஏதாவது சொல்லுவோம் அப்படின்னு இப்படி சொன்னால் அத்தை வந்து கேட்பாங்கன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கு ரோஹிணி, ஏற்கனவே ஆண்டியிடம் நான் பொய் சொல்லி பொய் சொன்னேன்னு தான் ஆண்டி என் மேலே கோவமாக இருக்காங்க. இப்போ இதையும் செஞ்சால் ஆண்டி என் மேலே ரொம்ப கோவப்படுவாங்க, அப்புறம் என்கிட்ட பேசவே மாட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கு சுருதி இந்த விஷயத்தை அத்தைக்கு தெரியாமல் பார்த்துக்கலாம்னு சொல்கிறாங்க. அதுக்கு ரோஹிணி சொல்கிறாங்க, என்னைய மாட்டி விடுறதுக்கே இந்த வீட்டில் ரெண்டு பேர் இருக்காங்களே அப்படின்னு சொல்லி மீனாவை பார்த்து ரோஹிணி சொல்கிறாங்க. மீனா, எங்களுக்கு உங்களை மாட்டி விடணும்னு ஒன்றும் ஆசை கிடையாது, உங்கள் நல்லதுக்காகத்தான் நாங்கள் வீட்டில் இருக்க உங்கள் மாமாவை பற்றி உண்மையை சொன்னோம்னு சொல்கிறாங்க. அதுக்கு ரோஹிணி, நான் நல்லா இருக்கணும்னு நீங்கள் உண்மையிலே நினச்சிருந்தா என்னை தனியாக கூப்பிட்டு சொல்லியிருக்கலாமே அப்படின்னு வந்து கேட்டுட்ருக்காங்க. அதுக்கு மீனா சொல்கிறாங்க, நீங்கள் அப்போவும் இந்த உண்மையை வீட்டில் சொல்லியிருக்க மாட்டீங்க, மேலும் மேலும் பொய் சொல்லிக்கிட்டே தான் இருந்திருப்பீங்க. இதனால தான் நாங்கள் அதை இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு சொல்லி வீட்டில் வந்து சொன்னோம். அதுபோல் மாமாவை நாங்கள் எந்த சூழ்நிலையும் ஏமாற்ற மாட்டோம்னு சொல்லி மீனா சொன்னதும் ரோஹிணி கோவமாக அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. பிறகு அடுத்த நாள் காலையில் ரோஹிணி பார்வதி வீட்டுக்கு வர்றாங்க. இப்படியாக இன்றைய எபிசோட் முடிவடைகிறது.